பாரதி,
ம் வா ஸ்வேதா.
என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்ப டைம் என்ன? இந்த டைம்ல நான் என்ன பண்ணணும்? ஒரு டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கணும். இது நீ போட்ட ரூல், மீற முடியுமா? <laughs> அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன்.
Good girl. சரி, கீழே விழுந்த அடிபட்டதுல கால் வலி சரியாயிடுச்சா?
ஆ, இப்ப பரவாயில்ல. அம்மா, நீ அன்னைக்கு அவசரமா கிளம்பி போன, அப்புறம் போனே பண்ணல. என்ன விஷயம் ஸ்வேதா?
அது அது ஒன்றும் இல்லை பாரதி, கொஞ்ச நாளாவே எனக்கு உடம்பு சரியில்லை. எப்பவுமே எனக்கு ஒரு டயர்ட்னஸ் இருந்துட்டே இருக்கும். டெஸ்ட் பண்ணா பிளட்ல ஹீமோகுளோபின் கவுண்ட்ஸ் கம்மியா இருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு ஹலோபதியெல்லாம் சரிப்பட்டு வராது, சித்தால ட்ரை பண்ணி பார்க்கலான்னு அன்னைக்கு ஒரு டாக்டரை பார்க்கறதுக்காகவே என் அம்மா கூட்டிட்டு போனாங்க.
ஆமா ஆமா, நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம் ஸ்வேதா. நாளை கடத்தாம சீக்கிரம் பாக்குறது தான் நல்லது.
ம் இல்லை, சித்தா ட்ரீட்மெண்ட்டு ஒரு மாசம் இருக்குமோ இல்லை ரெண்டு மாசம் இருக்குமோன்னு சொல்ல முடியாது. ஆனா அப்போ உன்னை யாரு பாத்துக்கிறதுன்னு ஒரு கொஸ்டின் வருதுல்ல.
என்னை யாரும் பாத்துக்க வேணாம், என்னை நானே பாத்துப்பேன்.
ஆ, அப்படியெல்லாம் உன்னை விட்டுற முடியாது. எங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதனால தான் உன்னை பாத்துக்கிறதுக்காக ஒரு கேர் டேக்கரை ஏற்பாடு பண்ணிருக்கேன். ரேணுகா, உள்ள வாங்க, ஏன் வெளியவே நிக்கிறீங்க?
இதோ வரேன் மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இவங்க பேரு ரேணுகா, பேஷண்ட் கேர் கோர்ஸ் படிச்சிருக்காங்க.
ம்
ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. காலையில எயிட் ஓ கிளாக் வந்து நைட்டு எயிட் ஓ கிளாக் வரைக்கும் உனக்கு துணையா இருப்பாங்க. ம்,
தேவைப்பட்டா நான் நைட்டு ஹால்ட் கூட பண்ணிப்பேன் மேடம்.
இல்ல, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. எயிட் டு எயிட் ரொம்ப ஜாஸ்தி. அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம் ஸ்வேதா.
ஐயோ, இதுல ஒரு கஷ்டமும் இல்லை மேடம். அவங்க எனக்கு சம்பளம் தராங்க, நான் அதுக்கான சர்வீஸை தர வேண்டாமா?
பாத்தியா எப்படி பேசுறாங்கன்னு? ஆக மொத்தம் உனக்கு பேசுறதுக்கு ஒரு நல்ல துணையும் வந்தாச்சு.
ஆ சரி ஸ்வேதா, உன் விருப்பப்படி செய்.
சரி சரி ஆம், சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு. ஆம், ரேணுகா பத்திரமா பாத்துக்கோங்க.
மேடம், நீங்க கவலையே படாதீங்க மேடம். இனிமே அவங்களுக்கு எல்லாமே நான் தான்.
ஆ பாரதி, உனக்கு பணம் எதுனா தேவைப்படுதா?
ஆ ஏ இருக்கு ஸ்வேதா, வேண்டாம்.
சரி, தேவைப்பட்டா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் உன் அக்கௌண்ட்ல போட்டு விடுறேன். சரியா?
ம்.
சரி, வரேன்.